கண்டேன் கண்டேன்
கண்டேன் கண்டேன் கண்டேன் கண்டேன் காதலை.
Hello, excuse me, may come in?
வரக்கூடாது.
வரக்கூடாதா? எதுக்கு வரக்கூடாது? நான் அப்படித்தான் வருவேன். ஹலோ,
ம்,
உங்க மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஆமா,
ஆமாவா? நான் என்ன கேட்ட நீங்க என்ன பதில் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
நீங்க கேட்டதுக்கு தான் பதில் சொன்னேன்.
உங்க மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன்.
ஆமா, இப்ப என்ன வேணும்? எதுக்கு இவ்வளவு கோபம்? எதை மறைக்கிறதுக்கு இவ்வளவு கோபம்?
எதை மறைக்கிறதுக்கா?
ஆ, பின்ன என்ன பின்ன?
நான் தான் ஒண்ணும் மறைக்கலையே.
சரி, அப்படின்னா வந்த விஷயத்த சொல்லுங்க.
இந்த இதை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
என்னது இது?
தெரியாத மாதிரியே கேட்காதீங்க, அப்படி குத்திடுறேன்.
ஆ, எங்க பாப்போம் எப்படி குத்துறீங்கன்னு.
இங்க பாருங்க, நான் நல்ல பிள்ளையா இதை உங்ககிட்ட கொடுத்துட்டு போய் சொந்தக்காரங்கெல்லாம் வந்திருக்காங்க, அவங்க கிட்ட உட்காந்து பேசலாம்னு நினைச்சிட்டு வந்தேன். என்னை தேவையில்லாம சண்டை போட வைக்காதீங்க. அதென்ன என்னை உள்ள வரக்கூடாதுங்கிறீங்க?
எப்பவும் பர்மிஷன் கேட்காம தானே வருவீங்க, இப்ப என்ன புதுசா? அதுவும் நான் ஊர்ல இல்லாத நேரம் கூட என் ரூம்குள்ள வந்திருக்கீங்க, இப்ப மட்டும் என்ன?
ஆ, நீங்க இருக்கீங்கல்ல?
இருக்கேன்ல, அப்ப வர வேண்டியதுதானே?
நீங்க பட்டு வேட்டி சட்டையில இருந்தீங்க, ட்ரெஸ் மாத்திக்கிட்டு இருப்பீங்களோ என்னமோ நினைச்சு கேட்டேன்.
ஆஹா,
ஆமா, இப்ப இதை வாங்கிக்கிட்டீங்கன்னா நான் பாட்டுக்கு போயிடுவேன்.
அப்படின்னா வாங்க மாட்டேன்டி.
ரொம்ப தான் ஓவர் சீனா இருக்கு. எல்லார் முன்னாடி இவரை ரொம்ப பெருசா நினைக்கணுமா? அப்படியே கொண்டு வந்து அடுக்குறாரு கழுத்துல. இது என்ன கழுத்து நினைச்சீங்களா என்ன நினைச்சீங்க?
கழுத்து நினைச்சுதான் போட்டு விட்டேன்.
ஆ, போட்டு விட்டாரு, பெருசா போட்டு விட்டாரு. அம்மா, இது யாருக்கு வாங்கினது?
என் தங்க பிள்ளைக்கு.
அப்புறம் எனக்கு போட்டு விட்டுருக்கீங்க, அவங்க என்ன நினைப்பாங்க?
நீங்க கோவப்படுறீங்கல்ல, அப்ப அவங்களும் கோவம் தான் படுவாங்க.
ஆ, அப்படியே ரெண்டு பொண்ணுங்களுக்கு நடுவுல சண்டை மூட்டி விட்டுட்டு வேடிக்கை பார்க்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ?
இப்ப என்ன வேணும் உங்களுக்கு? நான் பாட்டுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட வந்து சண்டை போட்டு கத்திக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, எனக்கு நீங்க பாட்டுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அங்க உங்களை வச்சுதான் சண்டை நடந்துகிட்டு இருக்கு. உங்க அத்தை உங்க அம்மாவை போட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஓஹோ,
உங்க அம்மாவை திட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றேன், சிரிச்சுக்கிட்டே ஓஹோங்கிறீங்க.
கூட எங்க மாமா இருப்பார்ல,
ஆமா இருக்காரு.
அப்படின்னு திட்ட விட மாட்டாரு.
உங்களை வச்சுதான் சண்டை நடந்துகிட்டு இருக்கு.
அப்படியா? என்னன்னு?
பெரிய சீமையில இல்லாத மாப்பிள்ளான்ட்டு இவரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எத்தனை பேர் போட்டி?
எத்தனை பேர் போட்டி?
ஆ, இந்த இப்போ உங்க தாய் மாமா வீட்டுல அத்தை, இந்த இன்னொருத்தவங்க இருப்பாங்களே அங்க அன்னைக்கு கொலுவுல ஒருத்தவங்க சண்டை போட்டாங்களே அவங்க.
ம், அப்புறம்
அப்புறம் என்ன, அவ்வளவுதான்.
அவ்வளவுதானே? இதுக்கு எதுக்கு இவ்வளவு பேச்சு?
ஏன் உங்களை கட்டிக்கிறதுக்கு ரெண்டு பேரும் சண்டை போடுறது உங்களுக்கு காணலையோ?
அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப எதுக்கு இவ்வளவு கோவம்?
எனக்கு உங்களை பார்த்தா என்னன்னே தெரியல, கோபமாவே வருது.
அப்ப பூ வைக்கும் போது மட்டும் வேற மாதிரி இருந்தீங்க.
அந்த பக்கம் திரும்பி பண்றதை இந்த பக்கம் திரும்பி பண்ணலாம்ல.
என்ன பண்றது? பண்றது எல்லாத்தையும் பண்ணி விட்டுட்டு இங்க வந்துகிட்டு நல்ல பிள்ளையா உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி நடிக்கிறது.
யார் நானா?
ஆமா நீங்க தான். வீட்டுல ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்கு, சொந்தக்காரங்கெல்லாம் வந்திருக்காங்க, இப்ப என்னத்துக்கு வேலை பார்க்குற மாதிரி சீனை போடணும்?
சீனை போடுறனா? ஆமா, நீங்க என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன்?
எடுத்து கொடுத்தாலும் பதில் சொல்ல தெரியுதான்னு பாத்தியா?
என்ன நினைச்சிட்டு இருக்கேன்?
நான் நேத்து என்ன சொன்னேன்? இன்னும் மூணு நாள்ல டீலர்ஸ் மீட்டிங் இருக்குன்னு சொன்னா இல்லையா? சொல்லி ஒரு நாள் முடிஞ்சிருச்சு, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. ஒரு வேலையும் பார்க்கல.
யாரு? நானா?
ஆமா, உங்ககிட்ட கொடுத்த வேலையை தான் நீங்க ஒழுங்கா பார்க்க மாட்டேங்கிறீங்களே. அப்போ நான் தானே பார்த்தாகணும்.
எனக்கு யோசிக்கவே வர மாட்டேங்குது. பேசாம சம்பளத்துல வேணா கொஞ்சம் குறைச்சிக்கிடுவோமா?
ஆமா, இதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
எதுக்கு குறைச்சல் இல்ல?
இந்த இப்படி பேசுறதுக்கு தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் நல்லா யோசிக்கிறீங்க, எது தேவையோ அதை யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க.
நான் என்ன செய்வேன்? எனக்கு யோசனை வரவே மாட்டேங்குது.
ஆனா தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் மூளை நல்லா வேலை பாக்குது.
அப்படி என்ன வேலை பார்த்துருச்சு?
இப்போ உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு கோவம்? நல்லா சந்தோஷமா தானே இருந்தீங்க. அப்ப எதுக்கு தேவையில்லாம கோவப்படுற மாதிரி நடிக்கணும்? அப்ப மனசுல இருக்கிற எதையோ மறைக்கிறதுக்காக தான் இப்படி. அப்ப அந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் மூளை தேவையில்லாம வேலை பாக்குது.
நான் சந்தோஷமா இருக்கணாக்கும் உங்ககிட்ட யார் சொன்னது அப்படின்னு?
நான் தான் பார்த்தனே.
எதுக்கு எதுக்கு நான் சந்தோஷமா இருந்தேன்? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
தாத்தா பாட்டி வந்தது சந்தோஷம் இல்ல?
அதுவா? ஆமா ஆமா, சந்தோஷம்தான்.
அப்ப சந்தோஷப்பட்டா சந்தோஷத்தை முகத்துல வச்சிருக்க வேண்டியதுதானே? எதுக்கு தேவையில்லாத இந்த நடிப்பு?
இது தாத்தா பாட்டி வந்தது எனக்கு சந்தோஷம்தான். ஆனா எதுக்கு அவங்கள தேவையில்லாம இங்க வர வச்சுக்கிட்டு அலக்கழிச்சுக்கிட்டு? இப்ப இந்த கல்யாணமே சும்மா தானே, எதுக்கு அவங்கள அவங்களையும் இதுல இழுத்து விடணும்? அப்புறம் அவங்க வருத்தப்படுவாங்கல்ல.
எதுக்கு வருத்தப்பட போறாங்க? கூப்பிடுங்க கேப்போம்.
ஆறு மாசம் கழிச்சு வருத்தப்படுவாங்கல்ல.
அத ஆறு மாசம் கழிச்சு பாப்போம்.
கல்யாணத்தை சீக்கிரமே வச்சுட்டாங்க பாத்தீங்களா?
ம், உங்களுக்கு ஓகேவா? ஹாப்பி தானே?
ம், ஓகே தான், ஹாப்பி தான்.
சரி, அவங்க இன்னைக்கு சென்னை கிளம்புறாங்கல்ல, கூடவே நீங்களும் கிளம்புறீங்களா?
எதுக்கு?
கூடவே நானும் வர்றேன்.
ஆ, அப்பனா சரி. ஆமா, எதுக்கு?
டேப்லெட் முடிய போகுது, செக்கப் போகணும்னு சொன்னேன்ல.
ஆமா இல்ல, மறந்துட்டேன். ஆனா இப்ப போனோம்னா டீலர்ஸ் மீட்டிங் இருக்குன்னீங்க, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு.
இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு நைட்டு திரும்பிடலாம்.
ஆ சரி.
எல்லாத்தையும் பார்க்கணும்ல, இங்க எந்த வேலை இருக்குன்ட்டு அந்த வேலையை விட்டுற முடியாதுல்ல.
ஆமா ஆமா, அப்பனா உங்க வேலை?
இது
உங்க ஆபீஸ் வேலைங்க.
ஒன் மந்த் லீவ் போட்டிருக்கேன்.
ஐ, அப்படின்னா ஒரு மாசம் வீட்லயே தான் இருப்பீங்களா?
ஆமா.
ஒரு மாசம் லீவுன்னா உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்னா சம்பளத்தோட தானே லீவு?
ம் ஆமா.
ஆமா, உங்களுக்கு எவ்வளவு சம்பளம்?
ஆம்பளைங்க கிட்ட எவ்வளவு சம்பளம்னு கேட்க கூடாது.
ம்.
ஆமா, உங்க ஆளு அவரு வெள்ளச்சாமி எப்படி இருக்காரு?
அவருக்கு என்ன, ராஜா மாதிரி இருக்காரு.
ஆஹா, அவர்கிட்ட பேசுறீங்களா?
ஆ பேசுறேனே.
அவருக்கு நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்க போற விஷயம் தெரியுமா?
என்னமோ போட்டு வாங்க பாக்குறாரு. சரி, இந்த நகையை வாங்கிக்கிட்டீங்கன்னா நான் கிளம்பிடுவேன்.
அது உங்களுக்கு தான், நீங்களே வச்சுக்கோங்க.
உங்க தங்க பிள்ளைக்கு வாங்கினதுன்னு சொன்னீங்க.
சரி, அதான் நீங்க போட்டுட்டீங்கல்ல, நீங்களே வச்சுக்கோங்க.
வேற ஒண்ணும் இல்ல, எல்லாம் காசு இருக்கிற கொழுப்பு. அவங்க வரும்போது நானும் உங்களை விட்டுட்டு போக மாட்டேன்னு சொல்லி சண்டை போடணுமா? அப்ப பார்க்கணும் உங்களை, ரெண்டு பொண்டாட்டிகளையும் வச்சுக்கிட்டு எப்படிதான் சமாளிக்கிறீங்கன்னு. என்ன என்ன பார்வை, என்ன சிரிப்பு?
ஒண்ணும் இல்ல. சரி, தாத்தா பாட்டி என்ன செய்யறாங்க?
குட்டிமா பொண்ணு, மைனி, தாத்தா பாட்டி எல்லாரும் ஊரை சுத்தி பார்க்க போயிருக்காங்க.
அப்படியா? அப்படின்னு அவங்க கூட நீங்களும் போயிருக்க வேண்டியதானே?
நான்லாம் போக மாட்டேன்.
ஏன்பா ஏன் போகல?
தாத்தா பாட்டிக்கே வழி தெரியாது சரியா, அவங்களும் ஊருக்கு புதுசு, என்னை எங்கேயாவது கொண்டு போய் தொலைச்சிருவாங்க.
தொலைச்சிருவாங்களா? அதான் எங்க அக்கா இருக்காங்கல்ல, குட்டிமா இருக்காங்கல்லடா.
நான் அவங்க கூட எல்லாம் போக மாட்டேன்.
ஏம்மா அவங்க என்ன பண்ணிருவாங்க?
போக மாட்டேன்னா போக மாட்டேன்.
உங்களுக்கு கொடைக்கானல்ல சுத்தி பார்க்கணும்னு ஆசையாவே இல்லையா?
ஆசையா தான் இருக்கு. கொழுந்தனார் கூட கூப்பிட்டாரு, நான் போகலையே.
சரி, நான் வரட்டா? நம்ம போவோமா?
உங்களுக்கு வேலை இருக்குன்னு சொன்னீங்க.
அது அப்புறம் பாத்துக்கலாம். நான் வரட்டுமா?
ஆ போவோமா?
சரி, ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் நான் ட்ரெஸ் மாத்திட்டு வரட்டுமா?
ஆ இந்த நகை
அதை நீங்க கொண்டு போய் உங்க ரூம்ல வச்சுக்கோங்க. வச்சுக்கிறதுக்கு பயமா இருந்தா அம்மா கிட்ட கொடுத்து வைங்க.
நான் உங்ககிட்ட கொடுத்து வைக்கிறேன்.
சரி கொடுங்க, நானே வச்சிருக்கேன்.
ஆ வச்சிருங்க, நான் வேணுங்கும் போது வாங்கிக்கிறேன்னு.
ம்.
சரி, நான் வெளியே வெயிட் பண்றேன், சீக்கிரம் வந்துருங்க. என்ன சொல்ற நாச்சியாரு, நெசமாவா? அட ஆமாங்கிறேன். பொண்ணு எப்படி இருக்கும்? பொண்ணு அதெல்லாம் பாக்குறதுக்கு கண்ணுக்கு லட்சணமா இருக்கும், எழுதி வச்ச சித்திரம் போல இருக்கும் தெரியுமா? அப்படியா? என் மகனுக்கு அப்ப பொருத்தமா இருக்கும்னு சொல்லு. ஆமா பின்ன, இல்லாட்டி இப்படி ஒரு சம்பந்தத்தை நான் கொண்டு வருவேனா? நகை தொகையெல்லாம் எப்படி செய்வாங்க? ஐயோ, அவங்களுக்கு இருக்கிறது ஒத்த பொண்ணு, அவங்களுக்கு இருக்கிற சொத்து அம்புட்டு அந்த பிள்ளைக்கு தான். நல்ல வசதியானவங்க. நீ கேக்குறது என்ன, நீ கேக்குறதுக்கு மேலேயே செய்வாங்க. அப்படியா நாச்சியாரு, நிச்சயமா தான் சொல்றியா? ஆமா, பொண்ணை பத்தி உன் பையனை பத்தி எல்லா விவரமும் பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட சொல்லிட்டேன். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுவும் போலீஸ் மாப்பிள்ள, இன்ஸ்பெக்டர் மாப்பிள்ளன்னோடனே தலைகீழ நிக்கிறாங்க, உன் பிள்ளையத்தையும் கட்டணும்னு. ஐயோ, என்னால நம்பவே முடியல. நம்பு நம்பு, உண்மை. சரி, அப்படின்னா என் பையன்கிட்ட பேசிட்டு நான் உனக்கு ஒரு பதில் சொல்லட்டுமா? உன் பையன் வீட்டுல இருக்கானா இல்லையா? ஆமா, வீட்டுல தான் இருக்கான், டியூட்டிக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கான். கூப்பிடு, இப்பவே கூப்பிடு, கேட்டுருவோம். பொண்ணு பார்க்க எப்ப வர்றேன்னு சொல்லு. பொண்ணை ரெடியா இருக்க சொல்றேன். அந்த பொண்ணு எப்ப எப்பன்னு இருக்கு உன் பிள்ளைய பாக்குறதுக்கு.
அப்படியா? என் பையன் அப்ப முன்னாடியே தெரியுமா அவங்களுக்கு? உன் பையனை பத்தி அந்த பிள்ளைக்கு என்ன, ஊருக்கே தெரியும். உன் பையன் பைக்கில் வார அழகென்ன, போற அழகென்ன, ஸ்டாண்டு போட்டு காலை ஊனி நிக்கிற அழகென்ன, அப்படியே கண் கொட்டாம பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போலேல இருக்கும். என் பிள்ளைக்கு நான் சுத்தி தான் போடணும் போல. அதெல்லாம் நல்லா சுத்தி போடலாம். இந்த கல்யாணம் மட்டும் முடியட்டும், உன் பிள்ளையையும் அந்த பொண்ணையும் பக்கத்துல நிக்க வச்சு ரெண்டு பேருக்கும் சுத்தி போட்டுடலாம். இந்த நான் என் பையனை இப்பயே கூப்பிடுறேன். கோவிந்தே, கோவிந்தே. என் பையன் கூட கூட வேலை பார்க்குற ஒரு பொம்பளை போலீஸுக்கிட்ட கேட்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். கேட்டானா என்னன்னு தெரியல. இந்த கேப்ப வரட்டும். உன் பையனுக்குன்னு எழுதின பொண்ணு இதுதாங்கும் போது அங்க எப்படி சம்மதம் கிடைக்கும்?
ஏமா என்னம்மா?
எப்பா கோவிந்து, பொண்ணு பார்க்க போவோமையா?
என்னம்மா? பொண்ணு பார்க்க போகவா? என்னம்மா பொண்ணு எங்க இருக்கு?
இந்த நம்ம நாச்சியாரக்கா ஒரு பொண்ணு இருக்குன்னு சொல்றாங்க.
நாச்சியாருக்கா உங்களுக்கா பொண்ணு இருக்கு?
எப்ப இல்லப்பா, பக்கத்து வீட்டுல.
அப்படியாக்கா? பொண்ணு எப்படி இருக்கும்?
பொண்ணு எழுதி வச்ச சித்திரம் போல இருக்குமா, கண்ணுல ஒத்திக்கிறாப்புல இருக்குமா.
ஆ அப்படியா?
ஆமா, நீ உன் கூட வேலை பார்க்குற ஏதோ பொம்பளை போலீஸை கேட்கணும்னு என்னாச்சு?
இல்லம்மா அது சரிப்பட்டு வரல.
அப்படின்னு இந்த பொண்ணை பார்க்க போவோமா?
ம் போவோம்மா. ஏக்கா பொண்ணு என்ன படிச்சிருக்கு?
அதெல்லாம் உன் கூட குடும்பம் நடத்துறதுக்கு என்ன தேவையோ எல்லாம் படிச்சிருக்கு.
படிப்பா முக்கியம் கோவிந்து. உனக்கு நல்ல பொண்டாட்டியா இருக்கணும், எனக்கு நல்ல மருமகளா இருக்கணும், அது போதாதா?
ஏம்மா இல்லம்மா, என் அளவுக்கு படிச்சிருக்கலைனாலும் ஏதோ ஒரு டிகிரியாவது முடிச்சிருக்கணும்ல.
ஆமா, டிகிரி பொல்லாத டிகிரி. அந்த டிகிரியை வச்சு என்ன செய்ய?
ஏக்கா பொண்ணு என்ன படிச்சிருக்குன்னு தெரிஞ்சாதானக்கா.
எப்பா பொண்ணு காலேஜுக்கெல்லாம் போனதுப்பா. ஆனா என்ன படிப்பெல்லாம் படிச்சிருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனா நல்லா நாகரிகமான பொண்ணுதேன்.
காலேஜுக்கு போயிருக்கா அப்படின்னு டிகிரி கண்டிப்பா முடிச்சிருக்கோம். இல்ல டிஸ்கண்டினியூன்னா கூட பரவாயில்ல, நான் கரஸ்ல சேர்த்து படிக்க வச்சிருவேன், அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஏக்கா பொண்ணு நல்லா கலரா இருக்குமா?
அதெல்லாம் நல்லா செவத்த பொண்ணுதேன். நல்ல மூக்கு முழியும் லட்சணமான பொண்ணு, சொத்துக்கார பொண்ணு, சுட்டி பொண்ணு, சூட்டிகையான பொண்ணு. நீ எள்ளுன்னா என்னையா நிப்பா, அந்த அளவுக்கு சாமர்த்தியம்.
அப்படிப்பட்ட மருமக தான் எனக்கு வேணும்.
சரி, அப்படின்னா பொண்ணு பார்க்க எப்போ வர்றீங்கன்னு சொல்லுங்க. நான் அவங்க வீட்டுல சொல்லணும்ல, ரெடியா இருக்கணும்ல.
கோவிந்து எப்ப போவோம்?
ஏம்மா நாளைக்கே போவோமா?
நாளைக்கு என்ன, இன்னைக்கே போவோம்.
இன்னைக்கு சீக்கிரம் வர முடிஞ்சா போன் போட்டு சொல்றேன், இல்லைன்னா நாளைக்கு போவோமா?
ஆமா ஆமா, உன் வேலையும் பார்க்கணும்ல. நம்ம உடனே பறந்துகிட்டு எதுனாலும் பண்ணக்கூடாது. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கன்னா கொஞ்சம் கெத்தா இருக்கணும். இங்க பாரு நாச்சியாரு, நீ இப்பதான் என்கிட்ட தகவலை வந்து சொல்லியிருக்க. உடனே நாங்க பொண்ணு பார்க்க வர்றதுக்கு சரின்னு சொல்லிட்டோம்னா எங்களுக்கு பொண்ணு வீட்டுல கொஞ்சம் கௌரவ குறைச்சலா இருக்கும். அதனால ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி போட்டு பார்ப்போம். என் பிள்ளை கொஞ்சம் பிஸியா இருக்கான்னு சொல்லி வை.
ஏம்மா நான் பிஸியாலாம் இல்ல, இன்னைக்கே வேணா போவோம்.
நீ பிஸியா தாண்டா இருக்க நாச்சியாரு, அவன் பிஸியா தான் இருக்கான். இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஆகும். சொல்லி வை, என்ன ரெடியா இருக்க சொல்லி, எப்ப வேணாலும் வருவோம்.
ஆ சரி நாச்சியாரு, எனக்கு புரியுது. நானும் பார்த்து பதமா சொல்லி வைக்கிறேன். மாப்பிள்ளை கொஞ்சம் பிஸியா இருக்காரு, வர்றதுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். நீங்க தயாரா இருங்க, எப்ப வேணாலும் வருவாருன்னு சொல்லி வச்சிடுறேன்.
ஆ அப்படி அலர்ட்டா இருக்க வை அவங்கள. என்ன இருந்தாலும் போலீஸ் மாப்பிள்ள கொஞ்சம் அந்த கெத்தை மெயின்டைன் பண்ணணும்.
ஆ ஆட்டும் ஆட்டும். சரி, அப்ப நான் போய் அவங்க கிட்ட தகவல் சொல்லிடுறேன். நீங்க எப்பன்னு மட்டும் எனக்கு ஒரு போன் போட்டு சொல்லிருங்க. இல்லைன்னா நானே வந்து கேட்டுக்கிறேன். இல்லை நீங்க எங்க வீட்டுக்கு வந்து கூட சொல்லிருங்க.
ஆ நீ போன் போட்டு காலு, இல்லைன்னா வீட்டுக்கு வந்து காலு. நான் தான் வீட்டுக்கு வர மாட்டேன். மாப்பிள்ளைக்கு அம்மா பத்தியா, அப்ப கொஞ்சம் கெத்தா தான் இருக்கணும்.
ஆ சரிக்கா சரி, அப்ப நான் வாரேன்.
ஆ வா வா வா. கோவிந்து, இந்த இடம் அமைஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
இம்மா நிஜமாவாமா?
இந்த வருஷம் உனக்கு எப்படியும் கல்யாணம் நடந்துரும். நான் தான் சொல்லல, உனக்குன்னு ஒருத்தி இன்னும் மேல பிறக்க போறா, ஏற்கனவே பிறந்திருப்பா அவ இவனே.
சரிம்மா, அப்ப நான் டியூட்டி கிளம்புறேன்.
ஆ போயிட்டு வா, மத்தியானம் சாப்பிட வந்துரு.
ஆ சரி சரி. எனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். ஆ ஆ ஆ ஆ தழுக்குல குழுக்குல இவளுக்கு என்ன சொல்ல எவதான். ஆ ஆ ஆ ஆ
அடே வாயில கொஞ்சம் சிரிப்பை குறை, கெத்தா இருக்கணும், நம்ம அலையிற மாதிரி இருக்க கூடாது.
ஆ சரிம்மா.
அம்மா சொல்றத கவனமா கேட்டுக்க. நம்ம மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு பார்க்க போகும்போதே எல்லாரையும் கைக்குள்ள வச்சுக்கிடணும். நீ இப்படி எல்லாம் பல்ல காட்டிக்கிட்டு நின்னேனா அப்புறம் நம்மள ரொம்ப இலக்காரமா நினைச்சிருவாங்க. நீ போலீஸ், அதுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கோ.
ஆ சரிம்மா சரிம்மா, பாத்துக்கிறேம்மா. சிரிச்சுக்கிட்டே இருக்க கூடாது, கொஞ்சம் வரப்பா இருக்கணும். எனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். ஆ ஆ ஆ ஆ தழுக்குள்ள குழுக்குள்ள இவளுக்கு என்ன சொல்ல எவதான். ஆ ஆ ஆ ஆ ஆ இது கரெக்டா இருக்கு.
இந்த பொண்ணு எப்படியும் என் பையனுக்கு அமைஞ்சிடணும். ஐம்பது லட்ச ரூபா நூறு பவுன் நகை. ஏங்க இந்த இடத்த நிறைய சினிமா படத்துல எல்லாம் பாத்திருக்கேனே நானு.
ம் இதுதான் பைன் ஃபாரஸ்ட்.
ஆ ஆனா இந்த மரம் எவ்வளோ உயரமா இருக்குன்னு பாத்தீங்களா? இது எதுக்கு யூஸ் ஆகும்?
இந்த ட்ரீல நிறைய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்கு பேபி.
ஆ எவ்வளோ பெரிய காடு பாத்தீங்களா? இதை வச்சு பராமரிக்கிறாங்க கவர்மெண்ட்ல. என்ன
ம்
கல்யாணத்துக்கு டக்குன்னு தேதி கொதிச்சுட்டாங்க பாத்தீங்களா? சீக்கிரமே கல்யாணம். கல்யாணம்னு சிரிப்பை பாரு. ம், முத்து, நம்ம ஹனிமூனுக்கு கொடைக்கானல் வருவோமா?
மத்த ஊர்ல இருக்கிறவங்க தான் ஹனிமூனுக்கு கொடைக்கானல் வருவாங்க. கொடைக்கானல்லயே இருக்கிறவங்க ஹனிமூனுக்கு இங்கேயே இருந்தா எப்படி இருக்கும்?
ஆ, எனக்கு இந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்குன்னா அதான் சொன்னனே அடிக்கடி கூட்டிட்டு வர்றேன்னு. நம்ம ஹனிமூனுக்கு ஃபாரின் கண்ட்ரி போவோம்.
ஃபாரினுக்கா?
ம் சுவிஸ் போவோமா?
சுவிட்சர்லாந்தா?
ம் போவோம்.
அதெல்லாம் நான் படத்துல தான் பார்த்துருக்கேன்.
கல்யாணத்துக்கு அப்புறம் நேர்லயே போவோம்.
நிஜமாவா?
நிஜமாதான்.
ம் அப்படியா முத்து?
ம் அப்படிதான். நீலா, இந்த சாரி உனக்கு ரொம்ப அழகா இருக்கு.
இதை எத்தனை தடவை தான் சொல்லுவீங்க?
இல்ல, உன்னை எப்பவும் யூனிஃபார்ம்லயே தான் பாத்திருக்கேன். அதை விட்டா சுடிதார். ஆனா இந்த மாதிரி சாரி கட்டி பார்த்தது இல்லைல, அதான் ரொம்ப அழகா இருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் நான் டியூட்டிக்கு போகிற நேரத்தை தவிர மற்ற நேரம் எல்லாம் சேலையே கட்டுறேன்.
ம்
கொடைக்கானல்ல என்ன சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய இடம் இருக்குல்ல, அதெல்லாம் எப்போ பார்க்க போகிறோம்?
இன்னைக்கு டைம் இல்லைல, அடிக்கடி வருவோம்ல, அப்போ ஒவ்வொரு இடமா காட்டுறேன்.
ஆமாம், ஊருக்கு போகணும்.
நீலா, அப்படியே என் கூடவே இருந்துடுறியா?
இந்த கல்யாணம் நடக்க போகுது இல்லை, அதுக்கப்புறம் உங்கள் கூடவே தான் இருப்பேன்.
நீ என் கூட இருக்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நீ எப்பவும் என் கூடவே இரு. என்ன
ஆமாம், கூடவே தான் இருப்பேன்.
ஆஃப்டர் மேரேஜ் நைட் டியூட்டி எல்லாம் பார்க்க மாட்டேல?
நைட் டியூட்டி போட்டால் பார்த்து தானே ஆகணும் முத்து.
என் கூடவே இரு பேபி.
சரி, முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுவோம். ம்
ம் மேரேஜுக்கு எத்தனை நாள் லீவ் போடுவ?
மேக்ஸிமம் எத்தனை நாள் லீவ் கொடுக்குறாங்கன்னு கேட்போம். எத்தனை நாள் கிடைச்சாலும் சரி போட்டுருவோம். சம்பளம் போனாலும் பரவாயில்ல. சரியா?
ம்
மூணு வச்சிருக்காதீங்க மூஞ்சிய. சரிங்க, நீங்கள் எத்தனை நாள் லீவ் போடுவீங்க?
உனக்கு எத்தனை நாள் லீவ் கிடைக்குதோ அத்தனை நாள் நானும் லீவ் போட்டுறேன்.
ம் சரி. இப்போ எதுக்கு மூஞ்சி உம்முன்னு வச்சிருக்கீங்க?
ஊருக்கு போகணும்ல, அதான் ஒரு மாதிரியா இருக்கு.
ஊருக்கு போனால் என்ன?
ஆ ஊருக்கு போனா நீ உன் வீட்டுக்கு போயிடுவ.
எப்பவும் உங்க கூடவே இருக்கணுமாக்கும்.
ம் அதுக்கு தான் நான் சீக்கிரமே கல்யாணம் பண்ணணும்னு சொன்னேன், உன்னை என் கூடவே வச்சுக்கணுங்கிறதுக்கு.
அதான் சீக்கிரமே கல்யாண தேதி குறிச்சிட்டாங்கல்ல, கண்ணு மூடி திறக்கிறதுக்குள்ள கல்யாண நாள் வந்துடும்.
ம்
சரிங்க, வந்த இடத்துல இப்படி உம்முன்னு மூஞ்சி வச்சிருந்தா நல்லாவா இருக்கு? நீங்க நம்ம சென்னைக்கு போனதுக்கப்புறம் நான் எங்க வீட்டுக்கு போயிருவேங்கிறத நினைச்சு இப்ப இருக்கிற சந்தோஷத்தை வேஸ்ட் பண்றீங்க.
போ.
ரொம்ப சலிச்சுக்காதீங்க.
ஆமா போ.
என்னென்னு சலிச்சுக்கிட்டாலும் எப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டாலும் முத்தம் கொடுக்க மாட்டேன்.
கொடுக்க மாட்டியா?
அதுக்கு தான் நீங்க எவ்வளோ பிட்டு போடுறீங்கன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு.
ஓய்,
அதுக்கு தானே
தெரிஞ்சும் தெரியாத மாதிரி புரிஞ்சும் புரியாத மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் உங்களை மாதிரி பொண்ணுங்களால தான் முடியும்.
நேற்று தான் ஒன்று கொடுத்தேன், ஓயாம கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களாக்கும்.
கொடுத்தா என்ன, நான் தான் உன்னை கட்டிக்க போறேன்ல.
கட்டிக்கிட்டதுக்கு அப்புறம் கொடுப்பேன்.
ஆமா, கட்டிக்கிட்டதுக்கு அப்புறம் உங்ககிட்ட இப்படி ஒரு முத்தத்துக்கு நான் கெஞ்சிட்டு இருப்பேன்னு நினைக்கிறியா? ஓய்
வாங்க போவோம்,
நில்லு.
போவோம் வாங்க.
ஓய் ஹே பேபி நில்லு.
நான் போறேன்.
ஏய் பப்பர் மிட்டா நில்லு.
கமல், அம்மா இப்போ உன்னை எதுக்கு ஊர்ல இருந்து வர சொல்லியிருக்கேன்னா, நாளைக்கு உனக்கு பொண்ணு பார்க்க போறோம். அம்மா முடிவு பண்ணிட்டேன்.
ம் ம் ம்
இந்த விஷயத்துல நீ அம்மா பேச்சுக்கு மறு பேச்சு பேசக்கூடாது. அம்மா கூட வரணும், பொண்ணை பார்க்கணும், பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லணும். அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணத்தை வச்சுக்கிறோம், சரியா?
ம் ம்
நான் நாளைக்கு பொண்ணு பார்க்க வர்றதா என் ஃப்ரெண்டு பிச்சுமணிக்கு வாக்கு கொடுத்துட்டேன். அதனால தவறாம போயிடணும், சரியா?
ம் ம்
பாப்பா, நீ ஸ்கூலுக்கு லீவ் போட்டுரு. ம் ம் மேட்ரிமோனியல்ல டீட்டெயில்ஸ் பார்த்து எனக்கும் பொண்ணோட அப்பாவுக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆயிட்டோம். அவர் பொண்ணை தான் என் பிள்ளைக்கு கட்டுவேன்னு நான் வாக்கு கொடுத்துருக்கேன். என் வாக்கை நீ காப்பாத்திரணும், சரியா?
ம் ம் ம்
நீ வந்து பாரு, உனக்கு பொண்ணை ரொம்ப பிடிக்கும். பொண்ணு ரொம்ப அழகா இருக்கா, நான் போட்டாலும் பார்த்துட்டேன், சரியா?
ம் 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 ஆமா ஏமா, பொண்ணோட பேர் என்ன?
பேரனும் இல்லை பேட்டியும் இல்லை, அந்த பொண்ணு என் ஃப்ரெண்டுக்கு மகதேன்.
ஷூ. ம் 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 பொண்ணு பார்க்க எப்ப போகணும்? காலையிலயா எப்படி?
காலேஜ் எல்லாம் படிச்சு முடிச்சிருச்சப்பா, போலீஸா வேலை பார்க்குது அந்த பொண்ணு.
ஏய் என்ன
ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல.
இதுக்குதான் அம்மா கிட்ட ஊ ஊங்கிற வார்த்தை தவிர வேற எதுவும் பேசுறது கிடையாது. ஆனாலும் பொண்ணை பத்தின டீடைல்ஸ் தேவைப்படுது, அதை கேட்டு வாங்க முடியுதா என்னால?
நீ வாயை மூடிக்கிட்டு இருந்தா டீடைல்ஸ் தன்னால வரும்ண்ணா.
கஷ்ட காலம், அம்மாவை வச்சே சமாளிக்க முடியல, இதுல ஒரு பொண்டாட்டி வேற, அதுவும் போலீஸ்கார பொண்ணு. சுத்தம். ஏமா பொண்ணு போலீஸ்னா இன்ஸ்பெக்டரா இல்ல வேற எதுவும் போஸ்டா?
போஸ்ட் ஆபீஸ்ல வேலை பார்க்கல கமலு, போலீஸ் ஸ்டேஷன்ல வேலை பார்க்குது பொண்ணு. Inspector inspector.
போலீஸ் இன்ஸ்பெக்டரா விளங்குனாப்புலதான் இருக்கும். நீ என்னத்துக்கு பல்ல பல்ல காட்டிக்கிட்டு இருக்க?
இல்ல, பார்க்க போற பொண்ணுக்கும் காது கேட்காம இருந்தா உன் நிலைமை என்னன்னு யோசிச்சு பார்த்தேன், சிரிப்பு வந்துருச்சு.
எப்படியும் அம்மாவுக்கு காது கேட்காதுங்கிற விஷயம் தெரிஞ்சு எப்பவும் போல இந்த பொண்ணும் என்ன பிடிக்கல, இந்த கல்யாணம் வேண்டான்னு தான் சொல்ல போகுது. அப்புறம் நான் பாட்டுக்கு பெங்களூர் போயிருவேன். நீ தான் இங்க இருந்து குப்பை கொட்டணும் பாத்துக்கோ.
அதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஏன் ஏன் அப்படி?
பொண்ணோட அப்பாவும் நம்ம அம்மாவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க.
அதான் சொன்னாங்களே ரொம்ப க்ளோஸோ.
கேட்டு பாரு.
ஏமா பொண்ணோட அப்பாவும் நீங்களும் ரொம்ப க்ளோஸோ?
க்ளோஸ் அப் வேணுமா? இந்த நேரத்துல நீ எதுக்கு பல் தேய்க்க போற? காலையில தேய்க்கலையா?
இதுக்குதான் என்ன கோர்த்து விட்டியா? அம்மாவுக்கு முழுசா காது கேட்கலைன்னா கூட பரவாயில்ல, அதையாவது எப்படியாவது சமாளிச்சிடலாம். ஆனா அதையும் குறையுமா கேட்டு தொலைஞ்சுக்கிட்டு என் உயிரே போகுது.
உயிரே, அந்த படத்துல எல்லா பாட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவள் கண்களோடு இருநூறாண்டு, மூக்கின் அழகோடு முன்னூறாண்டு, காதலகோடு ஆயுசு பூரா குப்பை கொட்டியாக வேண்டியதா இருக்கு. காலையிலே குப்பை வண்டி வந்துருச்சுடி, குப்பையெல்லாம் கொட்டியாச்சு.
ஷூ, ஏன் பப்பி சும்மா இருக்க மாட்டியா? ஆமா பப்பி, எனக்கு ஒரு டவுட்டு.
என்னன்னா?
இல்ல பொண்ணுக்கு அப்பாவும் அம்மாவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்கன்னு சொன்னீங்க, எப்படி இவங்களோட கம்யூனிகேஷன் எப்படி இருந்திருக்கும்?
அந்த இடத்துலதான் பொண்ணோட அப்பா அந்த அங்கிளோட புத்திசாலித்தனம் இருக்கு.
என்ன
நீ என்ன பண்ணுவ? அதே தான் வாட்ஸ்அப் சேட்டிங்.
பாருடா, அதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காரா அவரு?
பிறகு லேடி போலீஸ் இன்ஸ்பெக்டரோட ஃபாதர்னா சும்மாவா? அவங்களுக்கு இருக்கிற இன்டெலிஜென்ஸ்ல பாதியாவது அவருக்கு இருக்கும்ல.
ஆமா ஆமா இருக்கும். பொண்ணு பேர் என்ன பப்பி?
வானதி.
வானதி. பேர் நல்லாதான் இருக்கு. பொண்ணு எப்படி இருக்கும்னு தெரியலையே.
பொண்ணு நல்லாதான் இருக்கு, போட்டோ அம்மா கிட்ட இருக்கு, கேட்டு பாரு.
எதுக்கு மறுபடியுமா?
சும்மா கேளு.
ஏமா பொண்ணோட போட்டோ?
என்னத்த போட்ட?
இல்ல நான் பொண்ணு நேர்லயே பாத்துக்கிறேன்.
என்னத்த கமல் போட்ட?
பொண்ணத்தையும் போ. ம்
எப்படி நாளைக்கு பொண்ணு பார்க்க போவோமா? வாரியா? என்ன சிரிச்சிரு பேசாம.
ம் ம்
அப்ப நாளைக்கு வாரோம்னு பிச்சு மணி கிட்ட சொல்லிடட்டா?
ம் ம்
பிச்சு, நாளைக்கு நம்ம மீட் பண்ண போறோம்.
என்ன பப்பி?
போவோம் வா. அந்த பொண்ணோட தலையெழுத்து இப்படிதான் இருக்குன்னு அதை யாரால மாத்த முடியும்?
ஏய் என்ன
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, போவோம் போவோம். சார், இதுதான் ரோஸ் கார்டனா?
அது? என்ன இருக்கும் போதே சார்?
அப்படித்தானே எப்பயும் கூப்பிடுவேன்.
அது அப்போ அப்படி கூப்பிட்டீங்க, அது ஓகே. இப்போதான் பூ வச்சாச்சுல, இன்னமும் சார் சார்னுட்டு இருந்தா பாக்குறவங்க எதுவும் நினைக்க மாட்டாங்க?
ஆமாவா? அப்ப எப்படி கூப்பிடுறது?
சாரை தவிர வேற எப்படின்னாலும் கூப்பிடுங்க,
கருப்பசாமி அப்படின்னு பேர் சொல்லி கூப்பிடவா?
எனக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்ல.
ஆஹா, அது மரியாதையா இருக்காது. செல்லம்மா கருப்பா அப்படி கூப்பிடவா?
ஆ நல்லா இருக்குமே.
ஆஹா, அது சரியா வராது. கேஎஸ் அப்படி கூப்பிடவா?
அது ப்ரொஃபஷனலா இருக்கு, எல்லாரும் அப்படிதான் கூப்பிடுவாங்க.
அப்ப நான் எப்படிதான் கூப்பிடுறது? உங்க அம்மா கூப்பிடுற மாதிரி குட்டி பிள்ளை செல்ல பிள்ளை அப்படி கூப்பிடவா?
அவங்க எங்க அம்மா இல்ல.
அப்ப நான் எப்படிதான் கூப்பிடுறது?
உங்களுக்கு எப்படி கூப்பிட தோணுதோ அப்படி கூப்பிடுங்க.
சரி, ரோஸ் கார்டன்ல ரோஸ் ரொம்ப கம்மியா தான் இருக்கு பாருங்களேன்.
ஆமா இங்க கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். ரோஸ் கார்டன் அது பெங்களூர் தான்.
அங்க நிறைய இருக்குமா?
ம் ஆமா, கார்டன் சிட்டில.
எல்லா ஊரும் தெரியுது, ஒரு ஊராதான் சுத்துவார் போல.
ஆமா, அப்படிதான் சுத்துவாரு வேலை விஷயமா.
உங்களுக்கு எங்கெங்க வேலை வரும்?
எங்கெல்லாம் கிரைம் நடக்குதோ அங்கெல்லாம் போகணும்.
இந்தியா முழுக்கவா?
ம்.
அப்படின்னா இந்தியாக்குள்ள நிறைய கிரைம் நடக்குது. அப்ப எல்லா இடத்துலயும் போலீஸ் ஸ்டேஷன்லாம் இருக்குல்ல, போலீஸ்காரங்கெல்லாம் இருக்காங்கல்ல?
போலீஸால ஹேண்டில் பண்ண முடியாதுங்கிற கேஸ் எல்லாத்தையும் சிபிஐக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இல்ல இன்னும் எக்ஸ்ட்ரா கேர் எடுக்கணும் ஒரு கேஸ்ல அப்படின்னா சிபிஐக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க.
அப்படின்னா நீங்க எக்ஸ்ட்ரா கேர் டேக்கர்.
ம் ஆமா. ம் என்ன?
ஒன்றும் இல்லை. சரி, அந்த பக்கம் போவோமா?
ம் நடங்க.
ரோஸ் கார்டன்ல ரோஸை தவிர மற்ற மற்ற பூ தான் கொஞ்சம் அதிகமா இருக்கு.
இது எல்லாமே வெரைட்டிஸ் ஆஃப் குரோட்டன்.
ம், ரோஸ் அதிகமாவே இல்லை. நான் ரோஜா பூ நிறைய இருக்கும்னு நினைச்சு வந்தேன்.
ரோஸ் நிறைய பார்க்கணும்னா பெங்களூருக்கு கூட்டிட்டு போறேன். அங்க பார்க்கலாம். நீங்க நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ரோசஸ் பார்க்கலாம்.
கூட்டிட்டு போவீங்களா?
நீங்க கூட வர்றதுக்கு ரெடியா இருந்தீங்கன்னா கூட்டிட்டு போறதுக்கு நானும் ரெடி.
சரி போவோம்.
எங்க பெங்களூருக்கா?
இல்ல அந்த பக்கம் போவோம் வாங்க. இந்த ரோஜா பூ கலரை பார்த்தீங்களா? நெருப்பு கலர் மாதிரியே இருக்கு.
ஆமா, என்ன
ம், தூரத்துல இருந்து பார்க்கும்போது நெருப்பு கங்கு மாதிரியே இருக்கு. செங்காந்தல் மலர் பார்த்துருக்கீங்களா?
ஃப்ளவர் ஆஃப் தமிழ்நாடாச்சே, பார்க்காம இருப்போமா?
அந்த பூவை பத்தி சங்ககால இலக்கியத்துல அப்படித்தான் சொல்லுவாங்க.
எப்படி?
அந்த பூ செடியில இருக்கும்போது தூரத்துல இருந்து பார்க்கும்போது செடியில தீ பிடிச்ச மாதிரி இருக்குமா.
ஆஹா.
ஆமா
இன்னொரு இலக்கியத்துல குளத்துல மலர்ந்திருக்கிற அல்லிப்பூவை பார்த்து தீப்பிடிச்சிருக்குன்னு நினைச்சு அந்த குளத்துல வாழ்ற நீர்க்குருவிங்க எல்லாம் பயப்படுமா.
ஆமா, அப்படி வரும். அது உங்களுக்கு தெரியுமா?
ஏதோ கொஞ்சம் நானும் படிச்சிருக்கேன்.
தண்ணிக்குள்ள எப்படி தீ பிடிக்கும்? ஆனா அந்த குருவிக்கு அது தெரியல பாத்தீங்களா? குட்டி குருவி.
ம் தண்ணிக்குள்ளேயும் தீப்பிடிக்கும்.
ஆமா வாக்கும், அப்படி பிடிக்குமாக்கும்? எப்படி பிடிக்கும்?
கடல்ல கப்பல் போகும்போது கப்பல்ல இருக்கிற எண்ணெய் எல்லாம் கசிஞ்சு சில நேரம் கடல்ல கூட தீப்பிடிக்கும். ம்
ஆனா இது வேற.
ஆமா, வேறதான்.
உங்களுக்கு தமிழ் இலக்கியம்னா பிடிக்குமா?
ம் பிடிக்கும்.
அன்னைக்கு ஸ்கூல்ல ஒரு நாள் எனக்கு தெரியாதுன்னீங்க.
தெரியாதுன்னு தானே சொன்னேன், பிடிக்காதுன்னு நான் சொன்னேன்.
ஆமா.
ஆமா, அதெல்லாம் ஞாபகம் இருக்கா என்ன?
ம், இருக்கே.
சரி, இருந்தா சரி. இன்னொன்னு சொன்னீங்க, அது ஞாபகம் இருக்கா?
என்ன சொன்னேன்?
எனக்கு சொல்லி தர்றேன்னு சொன்னீங்க.
ஆமா சொன்னேன். சரி சொல்லி தரேன்னு.
எப்போ?
அதான் ஒரு மாசம் லீவு போட்டிருக்கீங்கல்ல, ஃப்ரீயா தானே இருப்பீங்க, அப்ப சொல்லி தரேன்.
ம்
மழை வந்துருச்சு,
மழை வந்துச்சுடா.
என்ன பண்றது இப்போ?
அந்த அந்த பக்கம் போய் நின்னுக்கலாம் வாங்க.
இந்த மாதிரி கார்டனை சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு மழை வந்தா இந்த மாதிரி இடத்துல தங்கிக்கிடலாங்கிறதுக்காக தான் இப்படி கட்டி வச்சிருக்காங்களோ?
இல்ல, பெரிய கார்டனா இருக்குல்ல, நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்கும். அப்போ ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக கட்டி வச்சிருக்காங்க.
அப்ப மழை பெஞ்சா ஒதுங்குறதுக்கு இடமா தானே இருக்கு?
ம் ஆமா.
அப்ப நான் சொன்னது சரிதானே? இவருக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசுவாரு.
சரி, எனக்கு ஒண்ணும் தெரியாது, நான் ஒண்ணும் பேசல, சரியா?
ம். கொடைக்கானல் மலை பிரதேசம்ல, அதான் சட்டுன்னு மழை வந்துருச்சு. இந்த பக்கம் மழை தண்ணி நல்லா மேலே படுது.
இன்னும் கொஞ்சம் உள்ள தள்ளி வாங்க.
லா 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 லா. லா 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 லா. லா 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 லா. லா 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 லா.
சேலை வேற கட்டிட்டு வந்திருக்கேன். இந்த மழைக்கு எதுக்கும் நசு நசுன்னு இருக்கும். சுடிதாராச்சும் போட்டு வந்திருக்கலாம். ஆனா ஒயாம ட்ரெஸ் மாத்தி அதை துவைச்சு காய போட்டா இந்த ஊர்ல காயவும் மாட்டேங்குது.
சேலை தாண்டா உங்களுக்கு நல்லா இருக்கு.
மழை வருது மழை வருது குடை கொண்டு வா மானே உன் மாறாப்பிலே. மழை போல் நீயே பொழிந்தாய் தேனே.
மழை வருது மழை வருது குடை கொண்டு வா.
மானே உன் மாறாப்பிலே.
ம் என்ன?
என்ன?
இந்த பக்கம் மழை தண்ணி மேல படுது.
மழை தண்ணி மேலே பட்டா ஒன்றும் கரைஞ்சிட மாட்டேங்க என்ன?
உனது தோளில் நான் பிள்ளை போலே உறங்க வேண்டும் கண்ணாவா.
மழை வருது மழை வருது குடை கொண்டு வா மானே உன் மாறாப்பிலே.